நீ பிடிச்சிருக்கா அந்த வேலை?
ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? ஏன் நீ அம்மாட்ட சொல்லி கேட்கலாம்ல அந்த வேலையெல்லாம் செய்கிறேன்னு?
அம்மா திட்டுவாங்க, நான் கீழே கட்டிடுறேன், அதுக்காண்டிதான்.
எதனால? நான் வேலை பார்க்கணும்னு அண்ணன் சண்டை போடுறான்.
பார்க்குறது
உனக்காக ஒரு வேலை கொடுத்துருக்கேன். இந்த வேலையை வந்து கிளியராக பண்ணணும்.
நாங்கள் வேலை போடுறதுக்கே சண்டை போடுவோம்.
வேலை பார்க்குறதுக்கு சண்டை போடுவீங்களா? இங்கே எப்படி பண்ணிருக்கீங்கன்னு பார்ப்போம். உங்கள் சீப்பை காட்டுங்க. Very good. இப்படி தான் செய்யணும். வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக பண்ணணும். ஓகேவா?
ஓகே.
உனக்கு என்ன வேலை ராஜா வேணும்? ராஜா இங்கே திரும்புங்க.
நீங்க சொன்னாதான் தெரியும். எனக்கு தான் ஒரு வேலை கூட தர மாட்டீங்க. அப்புறம் நான் என்ன பண்றது?
சரி, நீ மீனை வந்துட்டு சுத்தப்படுத்தி தண்ணியெல்லாம் இது பண்ணுறியா? டேங்கை சுத்தப்படுத்துறியா? அந்த வேலை உனக்கு. ஓகேவா? போரு போரு போரு, நான் அவளுக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி,
அவளை வந்து அவள் வந்து சந்தோஷமாகட்டும்.
ஆஃப் தண்ணி எடுத்துட்டு தான் ஊற்றணும்.
ஓகே, சுத்தப்படுத்து மீனை வந்து
இது வேணுமா தண்ணி?
ஆ அம்மா,
எப்போ தேய்ச்சாலும் இப்படி தேய்க்கணும். இந்த இப்படி ப்ரெஷ்ஷில். இப்படி இந்த மாதிரி மேலே கீழே
இதில் க்ளீனாக ஏற்கனவே க்ளீனாக இருக்குது.
அதான் தேய்ச்சிட்டே இரு. என்ன வச்சு வச்சு எடுத்துட்டு இருக்க? சரி சரி இல்லை. அது மாதிரி எல்லா இடத்துலையும் முன்னாலே பின்னாலே அது மாதிரி. வச்சுக்கோ. அந்த ப்ரெஷ் வச்சுக்கலாம்.
இது முடிஞ்சோடனே டேங்கை நாங்கள் ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணோம். ஓகே?
சரி, ஓகே ஓகே.
அதையும் வீடியோ எடுக்கணும்.
அண்ணன்ட்ட கூட எவ்வளோ அழுக்கு இருக்குது பாரு, எல்லாம் அழுக்கு வெளியேறிடுச்சு. அண்ணன்ட்ட கூட
ஒன்று எடுத்துக்கோ. நல்ல சீப்பு, நல்ல சீப்பு. இது எடுத்துக்கோ.
நல்லா தேய். இப்படி ப்ரெஷ்ஷு பாப்பாட்ட சோப்பு எடுத்துக்கோ கையில்.
ஏ சோப்பு தண்ணியை தொட்டு பண்ணு.
கை
ஓதில் அது வராது. தங்கச்சிட்டு இருக்க தண்ணி அதை ப்ரஷ் பண்ணு. அதை அவட்ட கொடு. அந்த ப்ரெஷ்ஷை நீ வாங்கிக்கங்க திவா.
இந்த
நீ அதில் பட்டு பண்ணு பண்ணு. நல்லா அப்படி நேர் பார்க்கல இல்லை.
இப்படியா?
இங்கே உள்ளே கொடு. வீடியோலே தெரியல நீ பண்ணுறது. பாப்பா பண்ணுறது மட்டும்தான் தெரியுது. உள்ளே கொடு தம்பி.
எப்படி உள்ள கொடுக்கறது?
இங்கே வாளிக்கிட்ட இங்கே வா, அந்த இடத்துக்கு வா.
இங்கே பண்ணு.
ஈபி இங்கே கொண்ட வா, அம்மா சொல்லித்தரேன். இந்த மாதிரி வச்சுக்கோ. சோப் தண்ணியை தொட்டுட்டு இப்படி இழுக்கணும்.
ஓ ஓகே.
சோப் தண்ணியை எடுத்துக்கோ.
அம்மா
நேராக வச்சுடு. அப்படியே எடு. 1 செகண்டில் எல்லாமே வந்துடும். அப்படி பண்ணக்கூடாது. போய் திருப்பி திருப்பி உள்ளே அழுக்க நிற்கும். மேலே கீழேயுமா ஷேக் பண்ணி எடுக்கணும். அப்படி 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 போ, அப்படி போ.
அது மாட்டுது மேலே கீழே.
தண்ணியை தொட்டுக்கோ. உள்ளே விட்டு அலசிக்கோ. ப்ரெஷ்ஷை ஒரு வாட்டி உள்ளே விட்டுக்கோ.
ஐ ப்ரஷ் என் கைக்குள்ள வரும்.
பரவாயில்ல, நல்ல வேலை பார்த்துட்டீங்க. Very good.
இவா கிரிப் வந்து இது பண்ணிட்டு இருக்கான்.
எத்தனை சீப்பு நீ செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். எடு.
நான் வந்து அப்புறம் 2,
வேறதான் எதெல்லாம் பண்ணியிருக்க?
அப்புறம் 3,
கிளியராக இருக்குன்னு
இது கிளியரா இல்லை.
4. இதுதான் நாலாவது. நாலாவது நான் பண்றேன்.
பண்ணு.
நான் ஃபோர்த்து, அப்புறம் நாலாவது பண்ணுவேன்.
அடுத்து ஃப்ரிட்ஜெல்லாம் சுத்தப்படுத்தணும், சும்மா இல்லை.
ஓகே,
ஃப்ரிட்ஜில் டேங்க் அடுத்தது.
டேங்கா அடுத்தது ஃப்ரிட்ஜ். ஓகேவா?
நாளைக்கு போயிடலாம் ஃப்ரிட்ஜுக்கு.
டேங்க் இன்னைக்கு.
ம்,
அடுத்த வேலை
நல்லா அப்படியே சோப்பு தண்ணி எடுத்து எடுத்து வச்சு தேய். அப்படியே ப்ரெஷ்ஷை பிச்சுருவ போல், மேலே கீழேயுமா அப்படி தேய்.
மேலேயும் கீழே
பெயிண்ட் அடிக்கிறவன்.
இங்கோட்ட அம்மம்மா சொல்லித்தரேன். இந்த பாரு,
எனக்கு தெரியும்.
பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அப்படியே ஸ்லோவா.
இப்படி பெயிண்ட் பண்ணுற மாதிரி. அப்போ நல்ல பாலிஷ் கிடைக்கும். எல்லா பக்கமும் ஒரு இடம் விடாமல் எல்லா பக்கமும் தேய்.
என் கை ஃபுல்லா தண்ணி.
ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சுன்னா போதும், சீக்கிரமாக வந்துடும்.
சே
உள்ளே போட்டு நான் எப்படி சொல்லியிருக்கேன் திவாகர்?
வேற
அப்படி தான் தேய்க்கணும்.
அப்படி பண்ண மாட்டுது.
அப்படி பண்ணாதான் அந்த அழுக்கு வெளியேறி வரும்.
நீ எத்தனை தெரியும்?
அதே போல் இந்த பின்னாலே திருப்பிக்கோ.
ரெண்டு பக்கமும் பண்ணு.
வீட்டில் இருக்கும்போது எல்லாரும் அம்மாவுக்கு இப்படி தான் ஹெல்ப் பண்ணணும். சின்ன சின்ன வேலைகளை அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கணும், சரியா?
இந்த ப்ரஷ் நல்லாவே இல்லைப்பா.
இதுதான் எனக்கு ஏத்தது.
மேலே மேலே இடு, மேலே கீழே.
இந்த இது வச்சுக்கோயேன்,
ஏன்?
நீ செய்யறதே சரியில்லை தம்பி.
இது வச்சுக்கோ. எனக்கு இது வச்சுக்கோ.
அப்படிதான். சோப்பு தண்ணியை தொடு.
ஆமாம்மா,
நல்லா லெஃப்ட் கை தான் வருது. இந்த இங்கே
சீப்பை இது பண்ணக்கூடாது.
இன்னும் இருக்கு தம்பி, இன்னும் அழுக்கு இருக்கு.
ஏய் வெயிட் பண்ண, அந்த இது காணுமே. ஏய் அந்த ஸ்கெட்ச் பண்ணது காண போயிடுச்சு சோப் போட்டதுல. அது எனக்கு தெரியும்.
டிராயிங்லாம் பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாது. டிவியே பார்த்துட்டே இருக்கக்கூடாது, தலைவலி வரும், கண்ணு கெட்டு போயிடும். 24 மணி நேரம் லீவுனா டிவி மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. சின்ன சின்ன வேலைகளை பார்க்கணும் வீட்டில்.
செஞ்சா இவனுக்கு வேற பொண்டாட்டியும் பழகிக்கோ. ஐயோ, அடுத்து அடுத்து சரி, பொண்டாட்டி இல்லை, ஒரு மனைவி வருவா, எவ்வளோ இருக்கு வருவாங்க.
ஐயோ, பிள்ளைகிட்ட போய் படிச்சுட்டு இருக்க பிள்ளைகிட்ட போய். சரி சரி, விடு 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 தேவா.
இப்போ இல்லாட்டி
என் கோவத்தை பத்தி தெரியாது யாருக்கும்.
சரி, தங்க பிள்ளை மாணிக்கம் தெரியாது.
ஏம்மா பிள்ளைய டென்ஷன் பண்ற? இப்படிலாம் குழந்தைய டென்ஷன் பண்ணாதம்மா.
நானே இருந்து பார்த்து பழகினது.
என்ன எல்லாம் வெறி எடுத்துச்சு.
இப்போ நான் போய் வீட்டில் தானே செய்ய போகிறேன், சும்மா தானே இருக்கணும். முதல்ல தெரியல.
பாட்டிக்கு வேலை சொல்லி கொடுக்குறீங்களா?
நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன்.
போய் கை கழுவிட்டு வந்துடுறேன். அழுக்கா
அதுதான் நான் அதுதான் பண்ணுவேன்.
ஏய், இன்னும் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணணும். அந்த வாளியில் தண்ணி எடுத்துட்டு வா போ.
பார்த்தியா எங்க பாவம் எல்லாமே கண்ணாடி மாதிரி இருக்குது.
அடுத்து இன்னும் 8 வருஷம் வெயிட் பண்ணுங்க. நான்
இதெல்லாம் ஒரு அடிப்போம் போட்டிருக்கோம் எல்லாமே.
8 வருஷம் வெயிட் பண்ணணுமாம்மா?
8 வருஷம் வெயிட் பண்ணுங்க. எங்கள் அம்மாவுக்கு நான் மாளிகையே கட்டித்தரேன்.
மாளிகை உண்மையாவே வா.
சரி.
பேசு.
8 வருஷத்துலேயே மாளிகை கட்டுவானாமா? உனக்கு வயசு என்ன ஆச்சுப்பா?
ஆ
8 வருஷத்தில் மாளிகை கட்டுவானா?
ஆ
இப்போ வயசு என்னப்பா அது?
6 6ன்னு சொல்கிறேன்.
6ஆமா.
தானே 11.
சரி, எப்படிடா அப்போ காலேஜில் படிச்சிட்டு இருப்பியே? ம்.
Part time job, part time job போவேன்.
சம்பாதிப்பாங்கள வைப்பாங்களா?
போய் எப்படி அவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியும்?
நான் பண்ணுவேன் பண்ணுவேன்.
துணிவு இருக்குல்ல, அதுதான் மனுஷன் முன்னுக்கு வர துணிவு தான்.
சரிடி தங்கம்,
எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள்.
நல்ல எண்ணங்கள்.
நினச்சா ஏஜ் is very number தான் ஏஜ்.
ஆ.
நம்மளால் இந்த வயசில் கூட நான் சம்பாதிக்கலாம்.
ஓ, நம்பர் தானா ஏஜ்?
ஆ
வயசுங்கிறது வந்து அது நம்பர் தானா?
ஆ
இந்த வயசுல கூட அவனால சம்பாதிக்கிறதுக்கு சக்தி இருக்கான்.
ஆ அதான்
ஆ.
ஏன் நான் பண்ணுவேனே, ஆன்லைனில் இந்த மீனை சேல் பண்ணால் எவ்வளோ கூடுவேன்?
ஆ.
ஒரு 100 ரூபா 1000 ரூபாய்க்கு விடலாம்.
பார்த்துக்க.
200க்கு விடுவேன். விட்டா அதுக்கே காசு வரும்.
எதை எதை
மீன் டேங்க்கு, இந்த டேங்க் சும்மா தான் இருக்கும், இன்னொரு டேங்க் சும்மா இருக்குது.
அது நமக்கு சொல்கிற மாதிரி.
இருமா, என்ன செய்வ?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
200ஆ?
ஆ
ஐயோ, வை பாரு,
200க்கு விடுவேன்.
சரிடா சரிடா.
வச்சிரு வச்சிரு. தண்ணி நிறைய பிடிச்சி வந்துட்டியா?
தங்கம்
இந்தா பாலிஷ் பண்ணிட்டேன்.
தள்ளு தள்ளு தள்ளு.
சிந்தாமல் தண்ணி சிந்தாமல்
ஏ பாலிஷ் பண்ணிட்டேன் தம்பி, இந்தா இதை நீ க்ளீன் பண்ணு. ஏ பாலிஷ் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணு.
கொடு. அந்த பிரஷ் எங்க?
அடுத்தது
என் பிரஷ் எங்க?
என்ன ஊரில் போய் புல்லடிக்குவேன்.
பிரஷ் எங்க?
இதுக்கு நான் பாலிஷ் பண்ணுறேன். இதுக்கு நான் பாலிஷ் பண்ணவா?
ஆ,
நீ அதை இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை பாப்பா. தம்பி, அவ பாப்பாட்ட வாங்கி ப்ரஷ் பண்ண அந்த இதில்.
ஏன் ஏன் இது நான் க்ளீன்
அதை இல்லை, அதை க்ளீன் பண்ணிட்டேன்.
க்ளீன் பண்ண தேவையில்ல, பாலிஷ்.
பாலிஷ் தான் நான்
இந்த இது
இல்லை இல்லை,
பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதை பாலிஷ் பண்ணு, நான்
எதை
அவ சுத்தப்படுத்த இன்னும் சுத்தப்படுத்தவே இல்லை அந்த சீப்பு.
க்ளீன் பண்றேன்.
அதை கீழே உள்ள ஊறட்டும் போடு, ஊறட்டும் விட்ரு.
எது
வேற சீப்பு எடு.
வேற சீப்புனா
அது ஊர்னா தான் அழுக்கு வரும்.
கிளியர் பண்ணனதை மட்டும், கிளியர் பண்ணதை மட்டும் பாலிஷ் பண்ணு.
அது ஊர்னா தான் அழுக்கு வரும். அந்த ஆரஞ்சு கலர் சீப்ல பென்சில்.
வீடு வந்துட்டே
சோப் தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா தேய். ம்.
பாலிஷ் பண்ணால் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு அப்போ தான் முடியெல்லாம் கொட்டாது, தலையில் அழுக்கு போகாது. அடுத்தவங்களோடதெல்லாம் அவங்கவுங்க சீப்பை அவங்கவுங்க சுத்தப்படுத்தணும்.
அதெல்லாம் இல்லை, ஏன் எனக்கு அப்படி ஆகாது. நான் சீவவே மாட்டேன். இப்படி பண்ணால் அப்போல்லாம் வச்சு பின்னாடி போகும். அவ்வளோ முடிய வச்சிருப்பேன். இப்போ வெட்டிட்டேன்.
ம்
அம்மம்மா
ஆனால் சீவவே மாட்டேன்.
ம்.
பிரஷ் பண்ண க்ளீன் ஆனதுல இதுக்குள்ள போட்டுடலாம்.
சரி, அதை தான் சொல்கிறேன்.
அப்ப நான் க்ளீன் பண்ணதுல இதுல போடணும்ல.
எப்படி பார்த்துக்க. உனக்கு தெரியுமா?
அறிவு அறிவு.
தண்ணி அடுத்த தண்ணி மாற்றணும். நான் சொல்லி பிள்ளைகிட்ட கேட்காது.
Rocky!
ஐயா நான்
Yo, the body still can't stop.
பாட்டு பாடுறாம்மா, என்ன பயப்படுறியா?
Monster.
ஏய் அமைதியா இரு.
ஒரு பாட்டு பாடிக்கிட்டே பண்ணுப்பா.
அதான் நான்சென்ஸ்.
வேலை பாட்டு பாடினாதான்ப்பா வேலை ஸ்மூத்தாக போகும்.
வேலையில் இருக்கும்போது
ஆ எங்க?
அம்மா இதை க்ளீன் பண்ணிட்டேம்மா.
ஆ, வெரி குட். அதுக்குள்ளே போட்டுரு. இதுக்குள்ளே போட்டுட்டியா? ஒன்று முடிச்சிட்ட, இன்னொன்று போட்டுட்ட. Very good. அடுத்தது எடு. அண்ணா பாலிஷ் பண்ணுறான் பாரு. ம், அது மாதிரி நீ கிளியர் பண்ணி கொடுப்பா, அண்ணன் செய்யட்டும். நல்லா முடிச்சிட்டியா? அதை எடுத்து பாரு, எடுத்து காட்டு.
ஏற்கனவே முடிச்சிட்டேனே.
ம், வெரி குட்.
பளபளன்னு இருக்கா?
பளபளன்னு இருக்கு.
இது
அதை விட பளபளன்னு இருக்கு.
இருங்க, இன்னும் கொஞ்சோண்டு பண்ணிடுறேன்.
ஜூஸ் எடுத்து
ம்.
அறிவு.
அறிவு தான்.
2 hours later.
இப்போ அதை வீட்டில் உட்காந்து நீ டிவி தான் பார்த்துருப்ப இவ்வளோ நேரம்.
ஆ.
ஒரு 2 மணி நேரம் வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு வேலை கொடுத்துருக்கேன்.
இல்லையே இல்லையே, என்ன பண்ணுவேன்?
ஆ சரி, என்ன
படம் தான் பார்ப்பேன், டிவி பார்க்க மாட்டேன், படம் பார்ப்பேன்.
என்னட்டவே வா.
நாங்க டிவி இது பண்ணிட்டு உங்களுக்கு நாடகம் வச்சோம்.
சரி சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
நான் நாடகம்லாம் பார்க்குறதே இல்லையே.
ஆமாம்மா, அவங்ககிட்ட ஒரு
நாடகம்லாம் நாங்க பார்க்க மாட்டோம், எங்க
நானும்
கேள்வி கேட்குறேன்.
அம்மா பார்ப்பாங்க.
பார்க்க மாட்டேன். ம்
ஆமாம்மா, அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
4 ஸ்டெப்பில் எப்படி யானையை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது?
ம் 4 ஸ்டெப்லையா?
ஆமா.
4 ஸ்டெப்னா 4 முறைகள், 4 விஷயத்தை பண்ணி அதை உள்ள வைக்கலாம்.
4 ஃப்ரிட்ஜுக்குள்ள.
ஆ
என்ன
ஆ ஆ
நடக்கணும்.
நான் சொல்கிறேன், எனக்கு தான் இது, நான் தானே கேட்டிருக்கேன்.
ஆ சரி, நீங்கள் சார்.
என்னதுன்னா, யானை எடுக்கணும், ஃப்ரிட்ஜை திறக்கணும், உள்ள வைக்கணும், மூடணும்.
ம்
4 ஸ்டெப்பு.
நாலே ஸ்டெப். ஆ எல்லா யானையும் ஏன்னா ஒரு யானை மட்டும் போல, அது ஏன் ஃப்ரிட்ஜ்ல இருந்துச்சான்?
அடுத்தது ஃபங்க்ஷனுக்கு போச்சு, ஒரு யானை இல்லையா? ஏன்? ஏன்னா அந்த யானை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்துச்சு. ஏன்னா அந்த யானை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தோம்ல.
என்ன எனக்கு புரியவே இல்லையே.
அவங்களுக்கு புரியலை
ஆனை பிடிச்சாங்க உள்ள வரும் தெரியலை எங்களுக்கு.
சரி சொல்லு, நீயே சொல்லு, அம்மாவுக்கு தெரியல.
என்னது.
ஆ தெரியல, சொல்லு நீயே.
அந்த யானை ஏன் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகலன்னா, அந்த யானை தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள
ம்
தண்ணியை பாருங்களேன், அழுக்கா இருக்கு ரொம்ப.
இருந்துச்சே.
அதான் அவ்வளோ அழுக்கு. ம் எல்லாத்துலேயும் அழுக்கு இருக்க தான் சாமி செய்யும்.
முடிஞ்சிச்சே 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 முடிஞ்சிச்சு.
அழுக்கு இல்லாமல் இருக்குமா?
ஏய், அதையும் அழுக்காக்கிட்டேன்.
தூசியிலே இருக்குது. பஸ்ஸு கார்லாம் போகுது. ரெங்கனையே நீங்கள் சீவிட்டு போடுறீங்க.
அழுக்காக்கிட்டேனா? நான் கஷ்டப்பட்டு
அந்த தண்ணியும் அழுக்காக்கணும்னு.
வாஷ் பண்ணிட்டு கூட நீ உடனே தலையில் வச்சாலும் அழுக்கு வரதான் செய்யும்.
இது எவ்வளோ நாள் கழிச்சு நடந்து செய்கிறாங்க?
ஒரு வாரம் தான், அதுக்கு மேலே எல்லாம் வச்சக்கூடாது.
ஆ.
லீவ் அன்னைக்கு நீ பண்ணிடணும் தாமினி, சரியா?
ஆ ஓகே.
அது உன் பொறுப்பு. அம்மா இருக்கும்போது செய்ய, அப்போ தான் விடுவா.
உன் மாதிரி செய்யா, குண்டு மாதிரி குண்டு மாதிரி.
பாத்ரூம்குள்ளே போயிட்டு வலிக்கு விட்டு விழுந்துருவான்னு சொல்லிட்டு தான் அவன் அம்மா விட மாட்டான் அந்த வேலையெல்லாம், அவளே பார்ப்பா.
நம்ம தான் ஃபஸ்ட்டு இதில் வந்து உள்ள வச்சோமே ஃப்ரிட்ஜை யானை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள, அதனால தான் அது ஃபங்க்ஷனுக்கு போக முடியல.
ம்
எப்படி எப்படி?
இவ்வளோ அழுக்கு இருக்குன்னு என் தண்ணிக்குள்ள போடுறீங்க?
நான் க்ளீன் பண்ணிட்டேன், பாலிஷ் தான் பண்ணிட்டேன்.
மேலே கீழே இல்லைன்னு சொன்னேன், அப்போ தான் உனக்கு நல்லா கிளியர் ஆகும்.
நான் பாலிஷ் தான் பண்ணியிருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் அழுக்கு இருக்குது. எங்கே காட்டு. ம்
இந்த அது மாதிரி.
உள்ள பாருங்க.
ஆ, அது மாதிரி எடுக்கணும் நீ.
இல்லை இல்லை, அவள் தான் செய்கிறா நல்லா. அவன்கிட்ட தான் ப்ரஷ் இல்லை, அவன் பாலிஷ் பண்ணுறான்.
தலைகீழ பிடிச்சி கொடுத்துருக்காங்க. ஆ, அது
நான் பாலிஷ் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அழுக்கு எடுக்கல, பால்.
அப்ப ஏன் தண்ணிக்குள்ள போடுறேன்?
இப்படி இங்கே பாரு, இப்படி இப்படி தேய், இப்படி இப்படி தேய்.
இதானே பாலிஷ்.
பாலிஷ் பண்ணி கழுவி முடிஞ்சாச்சு. போட்டுறவா?
அதில் கூட இன்னும் நல்லா பண்ணணும்.
ஏய் வேணாம், நான் பண்ணணும்.
என்ன பண்ணணுமா? அப்படி என்ன சொன்னாங்க?
நான் அதை பண்றேன். அது பண்ணி முடிச்சாச்சு, அது பண்ணி முடிச்சாச்சு.
ஆ அப்படி ஒரு ரெண்டுமா இங்கேருந்து ஃபினிஷ் பண்ணிட்டே வா. ஏய் இங்கேருந்து அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டு வா. என்ன கருப்பு தெரியுது பாரு.
நான் பாலிஷ் பண்ணிக்கிட்டு
தண்ணி, சோப்பு தண்ணி தொட்டுக்கா.
முடிச்சாச்சுல்ல, அப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா பாலிஷ் பண்ணி உள்ளே
ம் சரிப்பா,
பாலிஷ் பண்ணி
போட்டாதான்.
யானை கதையை சொல்லுங்கப்பா, முடிக்காமல் விடாதீங்கப்பா.
முடிச்சிட்டேன்.
என்ன முடிச்சிங்க?
எத்தனை வாட்டி சொல்றது?
சரி சொல்லு, நீ சொல்லு.
யானை தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்துச்சு.
சரி.
சரி.
அதனால தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு அதால போக முடியல.
சரி, 4 கட்டத்தில் சொல்லணும்னு சொன்ன, அது என்னது?
அது வந்து யானைய ஃப்ரிட்ஜை திறக்கிறது, யானை எடுத்து உள்ள வச்சு பூட்டுறது,
அது 3 ஸ்டெப்பு. நடக்கிறது, ஃப்ரிட்ஜை திறக்கிறது,
ஆ சரி.
யானை உள்ள வைக்கிறது.
யானை எடுத்து உள்ள வைக்கிறது.
யானை எடுத்து உள்ள வைக்கிறது. 4 ஸ்டெப் தான்.
நாலு ஸ்டெப்.
எந்த வீடியோவில் பார்த்தீங்க?
என்ன சொல்றீங்க?
உனக்கு புரியல.
EMI channel.
இஎம்ஐ சேனல்
இஎம்ஐ சேனலில் பார்த்தாங்களாம்.
இல்ல, மருதமுத்து காமெடி.
ஏய், நான் இஎம்ஐ சேனல்ல தான் பார்த்தேன்.
நான் மருதமுத்து காமெடியில பார்த்தேன்.
மதுரை முத்து காமெடி அது வேற, அது சொல்லவா?
ம் சொல்லு.
நான் சொல்றேன், எல்லா கேட்லயும் போக முடியும், ஆனா ஒரு கேட்ல மட்டும் போக முடியாது. அது என்ன கேட்டு?
கோல்கேட்டு.
கோல்கேட்டா? சரி.
எல்லா ரூம்லயும் போக முடியும், ஆனா ஒரு ரூம்ல மட்டும் போக முடியாது. அது என்ன ரூம்?
மஷ்ரூமு. எல்லா மீனையும் சமைக்க முடியும், ஒரு மீனை மட்டும் சமைக்க முடியாது. என்ன மீன்?
அது விண்மீனா?
விண்மீன்.
கெட்டு போன மீன்.
விண்மீனே சாப்பிட முடியாது, அது தெரியுமா?
ஏன் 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 கிச்சு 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 முட்டினா தக்காளி அழுகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணும்?
கிச்சு கிச்சு முன்னா.
எனக்கு புரியலை. கிச்சு கிச்சு தக்காளி கிச்சு கிச்சு முட்டணுமா?
தக்காளி அழுகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணும்?
ஓ, அழுகாமல் இருக்கிறதுக்குன்னா அழுகாமல் இருக்கிறதுக்கா அழுகாமல் இருக்கிறதுக்கா சொல்லு.
அழுகாம இருக்குது.
சரி, அதுக்கு என்ன செய்யணும்?
கிச்சு கிச்சு முன்னா.
கிச்சு கிச்சு பண்ணும்.
தேன் வரமாட்டாங்கள.
அது ஈர் வர்றது, ஈரோட சீப்பு, ஈர் வலி அது.
ஈரோட சீப்பு இல்ல, பேன் பேன் ஈர் வலி இருக்குல்ல, ஈர் வலி சீப்பு
ஆ எப்படி மதிப்பில் எப்படி பசி?
ஏம்மா
மாதிரியே பேன் வலி சீப்பு மாதிரி வச்சிருக்காங்க.
ஆ
வாங்குறாங்க.
லூசு பேன் வலி சீப்பு.
அதான் ஈர்வழி
ரெண்டுமே வரும்.
பேன் சீப்பு
உருகுவோம்.
இதுவும் வந்துடும் இப்போ பேன் சீப் மாதிரி இதுலேயும் வந்துடும்.
இல்ல, பேன் சீப்பு.
ஒரு அமுத்தி இழுத்தா
ஆமாம் ஆமாம், சின்ன சின்னதுலேருந்து வந்துடும்.
எல்லாம் வந்துருக்கு போல.
இந்த பாலிஷ் பண்ணு.
இதை பண்ணணுமா? பண்ணலையா? என்ன
என்ன
ஏன் டைரி மில்க்ல டைரியை வச்சு செய்யல?
பார்த்துக்கடா, இப்படி ஒரு கேள்வி கேட்டால் நாங்களாம் எப்படி பதில் சொல்கிறது?
நான் சொல்லவா?
ஆ
என்ன சொல்லலாம்? மதுரை ஒருத்தவங்க என்ன சொல்லலாம்? இருங்க யோசிக்கிறேன். ஒரே ஒருக்கா.
சரி, நீங்கள் யோசிக்காமல் சொல்லுங்கள்.
தள்ளு தள்ளு தள்ளு.
தம்னி, நீங்கள் சொல்லுங்கள்.
நானா சொல்லக்கூடாது.
என்ன சொல்ல போகிறப்ப?
நானா எல்லா கடையும் டெய்லி, ஒரு கடை டெய்லியும் திறந்துருக்கும்.
ம்
அது என்ன கடை சொல்லக்கூடாது.
சாக்கடை.
நான் சொன்னது நீங்க சொன்னீங்க.
ஏ எனக்கு தெரியும்ப்பா அது.
நான் ஒன்று கேட்குறது சொல்றியாடா?
ஆ சரி சொல்லுமா.
ஏ அது எடு, அது எடு.
ஏய், ஏன் நீ போட்ட எது?
சொல்லுங்கம்மா, நீங்கள்
ஏ எது?
சொல்லுமா, கேள்வி கேட்குறதுக்கு நீ பதில் சொல்லு. சொல்லுங்கம்மா.
இத்துணூண்டு சிட்டாண்டி வச்சதெல்லாம் செமப்பாண்டி.
ஆ
என்னது
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
இத்துணூண்டு சிட்டாண்டி வச்சதெல்லாம் செமப்பாண்டி.
ஆ அப்படியா இருந்தா நான் சொல்கிறேன்.
சத்தமா சொல்லுங்க.
இரு இரு, எத்தனை வாட்டி சொல்லுவாங்க?
என்னன்னு எனக்கு தெரியல.
எவ்வளோ பெருசு வச்சாலும்
இந்தா சொல்லு சொல்லு.
அது எடு.
எவ்வளோ பெருசு எவ்வளோ பெருசு வச்சாலும்
சிட்டாண்டினா
சின்ன ஆள். ம், சின்ன ஆள் எவ்வளோ பெருசாக வச்சாலும் சுமப்பாராம்.
எவ்வளோ
அவர் யாருன்னு கேட்குறாங்க. அது என்னன்னு கேட்குறீங்க.
அது என்ன சொல்லு
பாப்பா நீ சொல்லுவியா?
ஆ,
என்னது அது?
அடுப்பு.
ஏ, நீ பாட்டிட்ட ரகசியமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட.
பார்த்தேன் நான் சொன்னது.
அப்ப நீங்கள் என்ன அந்த இதுன்னு சொன்னீங்க, அந்த
சரி, நான் சொல்ல வேணாம், அவ்வளோதான்.
ஆ
இன்னொருக்கா சொல்லு, அது சொல்லு.
கோல்கேட் அந்த இது
சரி, வேற வேற விருகதை சொல்லுங்கம்மா.
வேற சொல்லட்டுமா?
ஆ
ஈரேழு 14 இருவரமும் சுற்றி வரும் முத்துமயில், வாராத பெண்களெல்லாம் வந்து விளையாடும்.
ஆ,
அது என்ன?
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
என்னது?
க்ளூ கொடுக்கணும்.
ஈரேழு கொஞ்சம் சார் சொல்கிறேன்,
இரு.
இந்த
சொல்லிடு.
ஆ
அதே சொல்லிடு.
காலத்துக்கு பசங்க என்ன புரியும் இந்த இதெல்லாம் டைலாக்லாம் எனக்கு
எது சாமி சொல்கிறேன்.
இரு, பாட்டி சொல்லுவாங்க, இரு, தெரிஞ்சுக்கணும்ல எல்லாத்தையுமே.
அந்த காலத்து
ஆ ஆ
அந்த
ஈரேழு 14 இருவரமும் சுற்றி வரும் முத்துமயில்,
ஆ ஆ,
வாராத பெண்களெல்லாம் வந்து விளையாடும். அது என்ன?
தருக தமிழ்
எடுத்துக்காட்டு தருக.
தமிழ்ல
வாராத பெண்களெல்லாம் வந்து விளையாடும். பண்ணாங்குழி.
பண்ணாங்குழி.
பண்ணாங்குழியாம்ப்பா.
பண்ணாங்குழினா
பண்ணாங்குழின்னா நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க. சின்ன பிள்ளையிலேருந்து நாங்களாம் விளையாண்டது. இந்த முத்து இருக்குல்ல, புளியம்.
இங்க பாருங்க,
கேளு அம்மா சொல்கிறத.
பண்ணிட்டேன்.
Very good. By வை. இப்போ சோவி இருக்குல்ல, சோவி வச்சும் விளையாடுவாங்க.
ஆமா. பல்லாங்குழியா?
ஆ, அதில் வந்து இங்கே பாரு, முத்து போட்டு அஞ்சு அஞ்சு முத்து போட்டு நம்ம அப்படியே இந்த குழியில் ஒன்று
தெரியும் தெரியும். ம். ஆ,
சுத்தி எப்படி வரும்?
ஒன்றா சுற்றி போட்டு விளையாடுவோம்ல. கரெக்டாக பாட்டு.
ஆமா, இப்படி சுத்தி சுத்தி போட்டு போட்டு விளையாடுவோம்ல அந்த குழியில
ம்,
வாராத பெண்களெல்லாம் வந்து விளையாடும்.
வந்து விளையாடு.
வெரி குட், சூப்பர் விடுகதை.
எல்லாரும் ரெண்டு பேரும் விளையாடுவாங்க.
ரெண்டு விருகதையுமே பாட்டி தான் விடைன்னு சொன்னாங்க.
இங்கே கண்ணு, இங்கே நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
குடு குடு. ஆ
இங்கே முழுசா
என்னன்னு கேளு பாட்டிகிட்ட.
ஆ சொல்லுங்க.
கேளு.
ஆ
ஈரேழு 14னா ஏறு குழி.
ஆ ம் ம்
குழி
ஈரேழு 14, ஈரேழு,
ஏழு பண்ணி ஏழு குழி இருக்கும்.
ஏழு ஏழு 14 சரியா?
ரெண்டு பக்கம் ரெண்டு இது ஏழு ஏழு இருக்கும்.
அப்புறம் இங்கே முத்து போடுவோம்.
ம். முத்தான்.
அப்புறம் என்ன தெரியுமா?
ஏய் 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 ஏய்.
கேளு பாட்டி சொல்கிறதாங்க.
ஆ சொல்லுங்க.
இந்த முத்தை வந்து சுற்றி வரும், சுற்றி வந்து விளையாடும் முத்து மயில்.
ஆ
அப்புறம் அவங்க விளையாடுறாங்கல்ல,
சுத்தி.
சூப்பராக இருக்குது. ம், விடுகதை.
அதானே. அப்புறம் வந்து வாராத பெண்களால் வராத கூட ஒடியார் விளையாட.
ஆ ம்.
வாராத பெண்களெல்லாம் வந்து விளையாடும்.
ரெண்டு பேரும் தான் வர முடியும், எப்படி ஓடி வருவாங்க?
அந்த விளையாடுறதுக்கு எல்லாரும் என்ஜாய் பண்ண வருவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஒடியாடுறாங்களடா. இப்போ நானும் விளையாடுறேன்.
இப்பெல்லாம் இந்த கேம் இல்ல மச்சி, வீடியோ கேமு. இந்த இப்பெல்லாம் வெளில
இப்பெல்லாம் எதுக்கு அந்த பல்லாங்குழிலாம் விற்கிறாங்க?
இருக்கு. இப்போ நாங்க என்ன பண்ணுவோம்னு தெரியுமா? எனக்கு கேம்ஸ் பிடிக்காது. இந்த சில பேருங்கெல்லாம் கேமு கேமு நான் டிவி தான் பார்க்குறேன். மற்றவங்களாம் கேமு கேம். இங்கே பாருங்க ஜாய்ஸ்டிக்கு, இங்கே பாருங்க ஜாய்ஸ்டிக் கையில் வச்சுட்டு
இப்போ எல்லாம் வேறு வேறு வந்துருச்சு சாமி. நம்மளாம் ம்.
இப்படி இப்படி ஃபோன் கையுமாவே
அப்புறம் இன்னொன்று சொல்லட்டுமா?
இப்படியே தான் பண்ணுவாங்க.
இருக்காங்க. ஃபோன்
நீயும் தான்.
இன்னொன்று சொல்கிறேன்.
கையுமா.
ஏன் நான் பண்ண முடிக்கிறேன்?
சரி.
ஏ இரு, பாட்டி என்ன சொல்கிறாங்க? இன்னொரு விடுகதை சொல்லுங்கம்மா.
ஏ ரொம்ப தேய்க்காதீங்க.
ஆகாயத்துக்கும் பூமிக்கும் ஆயிரம் ஆயிரம் கம்பிகள், அது என்ன?
ஆ
இரு, நான் இது தண்ணியில பண்றேன்.
தம்பிகளா?
இங்கே கேளு, பாட்டி சொல்கிற அறிவான கதையை கேளு, விடுகதையை.
நீ பண்ணு, நீ பண்ணு. இந்த நீ இது பண்ணு.
எப்படியா இருந்தாலும் நான் சொல்ல போறதில்ல.
இந்த பிரஷ் பிரஷ்
ஆனா நீ கீழே போட்டு நான் இதில் பண்ணிக்கிறேன்.
அவன் முடிவு பண்ணிட்டாமா. ஏய் முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்க கொஞ்சம் காது கொடுத்து கேளுடா.
அதான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். என் காது ஷார்ப்பு, யானை காது மாதிரி.
காதுல கேக்.
எங்க இருந்து பேசினாலும் எனக்கு கேட்கும்.
எனக்கும் தான்.
உனக்கு கேட்கும். அப்போ விட சொல்ல மாட்டியா விடைய?
விட எனக்கு தெரியல. அந்த அந்த மாதிரி இதெல்லாம்
இதை
அம்மா
எனக்கு வந்து
சொல்லுங்க.
இருமா, நான் யோசிச்சு சொல்கிறேம்மா.
இப்போ உள்ள
ஆ சொல்லுங்க.
என்ன?
இப்போ மேலேருந்து என்ன கீழே விழுகும்? நல்லா யோசிச்சு பாருங்க.
மலை.
மழை விழுகும்ல, அது எப்படி விழுகும்?
ஆளுங்கட்டி மலை, ஆளுங்கட்டி மலை.
ஏய் அவங்க என்ன கேட்டாங்க? கம்பி தானே சொன்னாங்க.
கம்பி
ஏய், நான் தண்ணி இந்த மாதிரி இல்ல சோப்லாம் உள்ள இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணு.
மழை எப்படி விழுகும்? ஏய் இங்கே பாரு, இந்த இப்போ மழை விழுகுதுன்னா எப்படி விழுகும்? இங்கே பாரு, கம்பி மாதிரி விழுகும் பாருந்தா. இதுதான் கம்பிகள், புரியுதா?
கம்பி மாதிரி உள்ளாதே. பாருங்க,
ஏய் மழை என் கையிலேருந்து இப்படி வருது. மழை விழுகும்போது எப்படி விழுகும்?
இப்படிதான்.
இப்படிதான் தனி
ஏய்
ஜோரா விழுகும்.
தனியா உள்ளுங்க.
ஏய் பிச்சிருவேன்.
தனி தனியா தான்
அம்மா மழை தானம்மா?
ஆ மழை தான்.
மழை. பரவாயில்ல, கரெக்டாக சொல்லிட்டேன். நான் தான்ப்பா கண்டுபிடிச்சேன்.
ஆ அதுக்கு
ஆ
நீங்களாம் பழைய காலத்துங்க.
உனக்கு பரிசு கொடுப்பாங்க.
பரிசு யார் கொடுப்பா?
இந்த சொல்கிறவ தான் கொடுக்கணும்.
ஆ சரி, வாங்கி கொடுத்துருங்க அப்படா. இதெல்லாம் ஒரு
மழையை வாங்கி கொடுத்துருங்க.
கடல் மிட்டாய் வாங்கி கொடுத்து
கடலை மிட்டாய் வாங்கி ஒன்று தான் வாங்கி தர வேணாம்.
நான் க்ளீன் பண்ணேன். ஏன் இதான் க்ளீன்
நல்ல அறிவானது.
இதுதான் இன்னொரு
ம்
தேய்ச்சி தண்ணியில
விடுகதை.
முடிஞ்சிருச்சு என் வேலை.
சொல்லுங்க.
நிறைய விடுகதை இருக்குது. ஒன்று ரெண்டு தான் இதெல்லாம் மறந்து போயிடுச்சு. நாங்கெல்லாம் இப்போ விளையாடையில இப்படி உங்களாட்டம் இருக்கையில சொல்லி.
மன்னொரு விடுகதையை சொல்லுங்கம்மா.
கடகடா குடுகுடு நடுவில் பள்ளம் என்ன?
ஆ ஆட்டுக்கல்லா?
ஆமாம்.
ஆட்டுக்கல் அதுதானே கடகடன்னு ஓடுது, நடுவில் பள்ளம். கரெக்டாம்மா?
ஆ
பரவாயில்ல.
ஆட்டுக்கல் இல்ல, கிரைண்டர்.
ஆட்டுக்கல் தான். கிரைண்டர் இப்போ வச்சிருக்க நீ கிரைண்டர்.
அது இல்லை,
அது அந்த காலத்து ஆட்டுக்கல்.
அதெல்லாம் அந்த காலத்து விடுகதை.
ம்
அது நம்ம ஆட்டினா தானே நின்றும்ல. நம்ம ஆட்டலன்னா நின்றும்ல. இதெல்லாம் சீட்டிங் போக்காட்டம். டேங்க பாருங்க.
பரவாயில்ல, சூப்பராக க்ளீன் பண்ணிடுச்சு பேத்தி. பேரனும் பேத்தியும், சாரி.
எல்லாத்துக்கும் நாங்களே தான் க்ளீன் பண்ணோம்.
வெரி குட். இப்போ வெயிலில் வச்சுட்டு வாங்க, விடுங்க.
அப்படியே அப்படியே வச்சுட்டு வந்துடுவா.
ஏறி வர எப்படி நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். ஃபேன்சி பாரு, பரவாயில்ல, சூப்பராக பண்ணியிருக்க.
சரி, நான் போய் வெயில்ல காய வச்சுட்டு வரேன்.
இங்கே அதை கொடு. குட் கேர்ள்ரா, சூப்பர் சூப்பர். கொண்டு போய் காய போட்டு. Super super.